வணக்கம், welcome to Astro Predictions. இன்று நாம பார்க்க போறது துலாம் ராசிக்கான ஜோதிட ரீதியிலான நெருக்கம் பற்றிதான். இன்று துலாம் ராசி நெருக்கம் பற்றி. துலாம் ஆசையின் உச்சம். சுக்கிரன் ஆட்சி செய்யும் துலாம் ஆரோக்கியத்தையும் இன்பத்தையும் பூரணமாக கொண்டுள்ளது. நெருக்கம் என்பது ஒரு அழகான ஆட்டமாக பார்க்கப்படுகிறது. இதில் ஒவ்வொரு தொடும் ஒவ்வொரு இயக்கமும் ஆழமான தொடர்பின் வெளிப்பாடு ஆகும். துலாம் ராசிக்கு சமநிலை தேவை. ஆனால் அவர்கள் இருவரும் ஒரே தாளத்தில் மூழ்கி ஒருவருக்கொருவர் காணாமல் போவது போன்ற அந்த முழுமையான தருணத்தை எதிர்பார்க்கின்றனர். துலாம் ராசி உணர்வுகளை உருவாக்கும் கலைஞர். மென்மையான விளக்குகள், இதயத்தை தூண்டும் இசை மற்றும் காதலான அழகிய சூழல் உங்களை தனிப்பட்ட உலகில் கொண்டு செல்லும். அவர்கள் ஒவ்வொரு விவரத்தையும் நுட்பமாக கவர்ந்து எதிர்பார்ப்பை அதிகரிக்கும். துலாம் இராசியானது நெருக்கம் என்பது ஒரு பரஸ்பர ஆனந்த பரிமாற்றம். அது வெறும் உடல் தழுவலிலோ கூட இல்லாமல் அவர்களின் கண்கள் உங்கள் கண்களில் நீண்ட நேரம் நிலைத்திருப்பது, அவர்களின் ஹொசையில் உங்கள் தோளில் வெப்பம் உணர்வது மற்றும் அந்த தொடர்பு உணர்வு, இது அனைத்தும் ஒரு சிறந்த தருணமாக மாறுகிறது. ஒவ்வொரு தொடும் மென்மை, ஒவ்வொரு முத்தமும் அழுத்தமான பதிப்பாக இருக்கும். மேலும் தெரிந்து கொள்ள ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.